Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ராஜாராம் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
வணக்கம். Aransei நண்பர்களுக்கும் வணக்கம்.
ஒரு ஆன்மீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல yoga கற்றுக் கொடுக்குறோம், தியானம் கற்றுக் கொடுக்குறோம், பாரம்பரியத்தை கற்றுக் கொடுக்குறோம், வேத கல்வியை கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஆட்கள் காணாமல் போயிடுறாங்க, இறந்துட்டாங்க, மர்மமான முறையில் மரணம், இப்படியான செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. ஈசா அப்படின்னாலே ஏதோ ஒரு மர்ம பிரதேசம் என்பது போல தோணுது. இப்ப நீங்க வந்து ரொம்ப காலமா ஈசாவோட தொடர்புல இருந்தீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஜக்கி வாசுதேவோடைய நேரடியா அறிமுகம் உள்ளவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய அனுபவங்கள் சொல்லுங்க.
ரொம்ப சிறப்பான உதாரணம் சொல்லலாம். கரூர் சோமுவை சொல்லலாம். கரூர் சோமு இன்னொருத்தர் பேர் எனக்கு சரியா நினைவில்லை. ரெண்டு பேர் வெளியேற்றப்பட்டாங்க. வெளியேற்றப்பட்டதில் இன்னும் வெளியேற்றப்பட்ட ஒருவர் திரும்பிட்டார். கரூர் சோமு என்ன ஆனார்னு தெரியாது. நிறைய செய்திகள் இது போன்ற நிறைய செய்திகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் மனதிலிருந்து மறக்கடிக்கவும் பட்டிருக்கு, மறந்துருக்கிறாங்க. கரூர் சோமெல்லாம் நேரடியாகவே எனக்கு தெரியும். வகுப்படுத்திட்டு இருந்தவர் அவர் அங்க வந்து ஈஷால வகுப்படுத்திட்டு இருந்தவர். அவர் துறவியா இருந்து வகுப்படுத்தவர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் காணா போயிடுறார்.
இல்ல, வகுப்பெடுக்கிறாங்க அல்லது ஆன்மீக பயிற்சி எடுக்கிறாங்க அல்லது உள்ளேயே வாழ்றாங்க, ஏன் காணாமல் போறாங்க? அவங்க சொந்த வாழ்க்கையில ஆன்மீக தேடலோட போனவர்கள் திடீர்னு எப்படி காணாமல் போறாங்க?
முறையான விசாரணை நடத்தி தான் அதை கொண்டு வர முடியும். நிறைய தெரிஞ்சவங்க வெளியில வாயை திறக்க மௌனமா இருக்கிறாங்க. உள்ள இருக்கிறவங்களே நிறைய பேர் தெரிஞ்சவங்க.
இல்ல, அந்த மௌனத்துக்கு தான் என்ன காரணம்னு கேட்கிறேன்.
மௌனத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்கு தோழர். இப்ப வெளிப்படையா பேசுறதுல உயிர் அச்சுறுத்தல்லாம் இருக்கு தோழர். அந்த மாதிரி பேசுறவங்க நிறைய பேர் தாக்கப்பட்டிருக்கிறாங்க.
அதுக்காக தான் 2000ங்களில் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அதுல வந்து அவருடைய மனைவி மர்ம மரணம் குறித்து ஒரு பத்திரிகையாளர் கேள்வி எழுப்புறார். கொஞ்ச நேரத்துல அந்த பத்திரிகையாளர் தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து அவங்களுடைய ஆதரவாளர்கள் அவர் தாக்குனாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஜக்கி வாசுதேவ் மீதோ அல்லது isha yoga மையத்தின் மீதோ வழக்கு போட்ட ஆக்டிவிஸ்டா இருந்த பலர் வந்து உயிரோட இல்லை இன்னைக்கு. அவர்கள் வந்து வழக்குக்காக சென்னைக்கு வந்த இடத்துல அவங்க தங்கியிருந்த அறையிலேயே தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு ஒரு இது, திடீர்னு ஒருத்தர் வந்து மேலிருந்து கீழே விழுந்து இறந்துட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இவ்வளோ மர்ம பிரதேசமாக அங்க இருக்க வேண்டிய இடம் என்ன? தியானம் சொல்லி கொடுக்குறாங்க, அவ்வளவுதானே. அங்க ஏன் இவ்வளவு மர்மங்கள்?
தியானம் யோகாங்கிற பேர நிறைய விஷயங்கள் நடக்குது தோழர். இப்ப நம்ம ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்ல முடியும் என்னால. புட்டபர்த்தி சாய்பாபா விஷயங்கள் எடுத்துங்க. சாய்பாபா இறந்தோன்னா புட்டபர்த்தி போயிடுச்சு. புட்டபர்த்தியில எவ்வளவு விஷயங்கள் நடந்தது, எவ்வளவு தற்கொலைகள் நடந்தது. பிரேமானந்தன் ஒருத்தர் பிபிசியில ஒரு பெரிய ஆர்டிகிளே இதே கொண்டு வந்தார், செய்தி தொகுப்பே கொண்டு வந்து பிரேமானந்தன் இறந்து போயிட்டாரு. நம்ம கேரளாவை சேர்ந்தவர் பிரேமானந்த்னு சொல்லி, அவர் வந்து புட்டபர்த்தி சாய்பாபாவை எக்ஸ்போஸ் பண்ணி நிறைய கொண்டு வந்தார். அவருக்கு எவ்வளவு கொலை மிரட்டல்கள் வந்தது. கிட்டத்தட்ட புட்டபர்த்தி சாய்பாபாவுக்கு அப்புறம் வந்தா ஒரு அப்படி ஒரு அமைப்பான்னு வச்சு பார்க்கலாம். அது எல்லாருக்கும் உயிர் பயம் இருக்கு தோழர்.
அப்படி கொலை
இப்ப நான் பேசுறேன், என்ன எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து அந்த என்னோட படம் ஒரு ஒளிப்படம் உங்களுக்கு அனுப்புறேன். அந்த ஒளிப்படத்தை நீங்க பதிவிடலாம். அந்த ஒளிப்படத்துல இருக்கிறதான் 94ல 95ல அவர் வந்து ஈஷாவில அந்த முத முத பாலக்கால் பூஜை போட்ட கண்டது எடுத்த போட்டோ. அதுல ஜக்கி பின்னாடி நிற்பார், நான் முன்னாடி நிற்பேன். என்னோட போட்டோ இருக்கும். அது
இல்லதான். அப்ப ஆரம்ப கால சத்குரு ஜக்கி வாசுதேவுக்கும் இப்ப உள்ள சத்குரு ஜக்கி வாசுதேவுக்கும் என்ன வித்தியாசத்தை பாக்குறீங்க?
அவர் முறையா வந்து மைசூர்ல இருந்து வரும் பொழுது அவர் ஒரு ஆளா வரல, 3 பேர் வந்தாங்க. அவரு பங்கஜ் அப்படின்னு ஒரு பெண்மணி ஒருத்தவங்க வந்தாங்க, இன்னொருத்தர் வந்தார், அவர் பேர் எனக்கு நினைவில்லை. 3 பேர் வந்தாங்க. திருப்பூர் கரூர் தான் அவரோட மையப்புள்ளி, கோவை கிடையாது. கோவையில இருந்து தான் அந்த காட்டூர் காவல்துறையில கைது, காட்டூர் போலீஸ் நிலையத்தோட கஞ்சா பிரச்சனையில கைது பண்ணாங்க அவரை. கோவையில வந்து தங்கியிருந்தார் வழியா அவருடைய முக்கியமான இயங்கன பிரதேசம்னு பாத்தீங்கன்னா திருப்பூர், கரூர், வேலாயுதம்பாளையம் இங்க இருந்தவங்க தான் எல்லாம் அவரை வளர்த்து விட்டாங்க. இங்க அவங்க தான் வந்து ஈஷா மையத்துக்கான பொறுப்புகளை உருவாக்குனதுக்கான அடித்தளமிட்டதெல்லாம் அவங்க தான் செஞ்சாங்க.
இப்ப அங்க அவர் வரும்போது ஒரு சாதாரண yoga மாஸ்டரா வரார் அப்படின்னு சொல்றாங்க.
சாதா yoga மாஸ்டர் இவர் மட்டும் வரல, இவரோட சேர்ந்து இன்னும் 2 yoga மாஸ்டரும் வந்தாங்க. இவருக்கு அப்ப தமிழ் தெரியாது. அந்த பங்கஜ்ங்கிறவங்க தான் வந்து இவர் பேசுறத தமிழ்ல சொல்லுவாங்க. 3 பேர் ட்ரெயின் ஆகி வர்றாங்க இந்த பகுதிக்கு, தமிழ்நாட்டுடைய மேற்கு பகுதிக்கு வர்றாங்க. குறிப்பா அவங்களுடைய இது வந்து கோவை மையப்படுத்தி திருப்பூர், கரூர் இந்த 2 ஊர்ல இருக்கிறவங்க தான் அங்கதான் வகுப்புகள் நிறைய நடந்தது. அங்கதான் அந்த SSI, BSP, சம்யமா இந்த வகுப்புகள்லாம் அங்கதான் நடக்க, அங்கதான் முழுசையா ஆரம்பிச்சாரு. அங்கேருந்தான் துவக்க புள்ளின்னு சொல்லலாம். வேலாயுதம்பாளையம், கரூர்.
இப்ப அங்க வெள்ளையங்கிரி மலைக்கு அவங்க போனதுக்கான காரணம் என்ன? அந்த இடத்த வந்து எப்படி வாங்கினாங்க?
ரொம்ப சிரமப்பட்டாங்க அந்த இடம் வாங்குறதுக்கு. இடம் வாங்குறதுக்கு ரொம்ப பல பேர் முயற்சி பட்டாங்க, எனக்கு தெரியும் அவங்கள. அதுல முயற்சி பண்ணி தான் LMW Karivaradhan இறந்து போயிட்டாரு விமான விபத்துல. அவரோட இடத்துல 25 ஏக்கர் அதுல வாங்கினாங்க காட்டுக்குள்ள. அந்த பகுதி முத முத வாங்கினது 25 ஏக்கர் தான்.
அந்த இடம் அவங்க வாங்கினாங்கிறது சரி, அதன் பிறகு நிறைய ஆக்கிரமிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. பழங்குடிகளுக்கு வழங்கப்பட்ட
அது அப்படியே அவங்க அதுக்கு உதாரணம் நான் சொல்லணும்னா, நாங்க முத முத பாலக்கால் பூஜைக்கு போகும்பொழுது முதல்ல உள்ள போயிட்டோம். போய் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில பஸ் எடுத்துக்கிட்டு திருப்பூர்ல இருந்து போனோம். எல்லாம் நிறைய பேர் ஆனா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் வந்திருப்பாங்க. பஸ்ஸு, தனியார், அவங்க கார்ல வந்தவங்க எல்லாம் சேர்ந்து 100 பேர் கிட்ட இருக்கும். திருப்பி நிகழ்ச்சியை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது ரிசர்வ் ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்க எப்படி ரிசர்வ் ஃபாரஸ்ட் அனுமதி இல்லாம உள்ள போனீங்கன்னு. அதுதான் 95ல ஜக்கீரோட நிலைமை. அன்னைக்கு பல பேர் தலையிட்டு பல பேர்கிட்ட சொல்லி கிள்ளி அவங்க எங்களை நாங்க வெளியில வர பெரும்பாடா போச்சு. நான் உள்ள இருந்தேன், அது உள்ள பஸ்க்குள்ள. அப்படிதான் அந்த இடத்த வாங்கினாங்க, அப்படிதான் அது உருவானுச்சு.
ரொம்ப சிரமப்பட்டு தான் இது பண்ணாங்க. பல பேர் பின்னாடி இருந்து அதுக்கப்புறம் அப்புறம் அதை வளர்த்து கொண்டு வந்துட்டாங்க.
ஒரு தியானம் நடத்துவதற்கு இவ்வளவு பணம் வந்து எப்படி குவியுதுங்க?
அதுக்கு உதாரணம் உங்களுக்கு புட்டபர்த்தியை சொன்னேன். புட்டபர்த்தியில என்ன நடந்ததோ, புட்டபர்த்தி இல்லாதது சரியா சொல்லணும்னா ஜக்கி நிறைவேற்றிருக்காரு. புட்டபர்த்தியில என்ன நடந்ததுன்னு எல்லா செய்திகளுமே வெளியில வந்தது. போதைப் பொருள் இது எல்லாமே சொன்னாங்க. இங்கேயும் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா புட்டபர்த்தியை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு isha. அதுதான் என்னோட கருத்து. ஒரு மையப்படுத்தப்பட்ட பகுதியா இருக்குது. விமான நிலையத்துல வெளியில வர்றவங்களுக்கு isha தான் வந்து கோவையினுடைய அடையாளமா காமிக்கப்படுது. ஒரு பஞ்சாலைகளின் நகரமா இருந்ததை ஈஷாவா தான் ஐடென்டிட்டியா காமிக்கிறாங்க இன்னைக்கு. அதை விமான நிலையத்துல மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற விமான நிலையத்தினுடைய இதை வந்து பெரிய போஸ்டர் வச்சிருக்கிறாங்க isha தியானலிங்கத்துக்கு. ரோடுகள், சாலைகள், எல்லா வசதிகளும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். எப்படி வந்து புட்டபர்த்தி ஏர்போர்ட் இருந்தது, புட்டபர்த்தி ஏர்போர்ட் இருந்தது இல்லை, ஏர்போர்ட்டுக்கு வரல, அவ்வளவுதான். அவருக்கு ஹெல்பேட் வச்சிருக்காரு, ஏர்போர்ட் வரல, அவ்வளவுதான்.
ரைட்டு. ஒரு ஆன்மீகம் சொல்லி கொடுக்குறாரு, சினிமா பிரபலங்கள் நிறைய பேர் வராங்க, நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு வராங்க, வாழ்க்கையில தோல்வி அப்படின்னு வர்றாங்க. வர்றவங்க ஏதோ ஒரு வகையில ஒரு நிவாரணத்தை தேடிட்டு போயிட்டா பரவாயில்ல, நிறைய சொத்துக்களை வந்து அந்த நிறுவனத்துக்கு எழுதி கொடுத்துட்டு அங்கேயே தங்குறாங்க இல்லையா? அது எதனால அப்படி நடக்குது?
அவருடைய நீங்க ஒரு மணி நேரம் அவர் கூட பேசுறீங்கன்னா நீங்க எழுதி கொடுத்துருவீங்க.
அப்படியா?
நீங்க வந்து அவர்கிட்ட அவர் ஒரு முறை ஒரு பேட்டி ஆங்கில பத்திரிகையில வந்தது. அவர் வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. வீக்கா இல்ல வீக்குன்னு தான் நினைக்கிறேன். அந்த ரிப்போர்ட்டர்கிட்ட வந்து இவர் வந்து எல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஆர்டர் பண்றாங்க. இவர் வந்து மீன் சூப்போ ஏதோ ஒன்று ஆர்டர் பண்றாரு, அசைவம் சார்ந்த சூப். நீங்க அசைவம் சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. இதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம் கொடுக்குறாரு. ஒரு ஆர்டிகிள் வந்தது வீக்ல தான் நினைக்கிறேன், ஆங்கில இதழ்ல.
அவர் வந்து அந்த மாதிரி சொத்துக்களை எழுதி வாங்கிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு நிறைய சொல்லப்படுது. பெற்றோர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா பிள்ளைகளுக்கு அந்த சொத்து வரும், அதையும் கேஸ் போட்டு வாங்கிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல வந்து காணாமல் போகிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது இல்லையா? ஒருத்தர் விரக்தியில வெளியேறுவது வேறு, இல்லாமலே போகிறாரு இல்லையா? அப்போ என்ன குற்றம் நடக்குது உள்ள அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. வெறும் தியானம் பண்றாங்க, பூஜை பண்றாங்கன்னா அவங்க காணாமல் போக வேண்டிய அவசியம் இல்லை, தற்கொலை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, மர்ம மரணங்கள் தேவையில்லை. எதனால அதெல்லாம் நடக்குது?
உள்ள நடக்கிற விஷயங்கள் வெளியில தெரியுது, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பிரச்சனையாகி வெளியில வரணும்னு நினைக்கிறவங்களை எப்படி வெளியில விடுவாங்க? இப்ப நானே நிறைய தகவல்கள் தெரிஞ்சு, இப்ப எனக்கு இவ்வளவு நாள் தெரியாது நான் எங்க இருக்கேன் என்னங்கிறது. நமக்கு ஆரம்ப காலத்துல இருந்து என்னோட செய்திகள்லாம் நிறைய செய்திகள் தெரியும். ஆஃப் the ரெக்கார்டாகவும் இருக்குது, அபிஷியலாகவும் இருக்குது சில விஷயங்கள். இதையெல்லாம் இப்போ வந்து சொல்றோம்னு வச்சுக்கோங்க, எதிர்காலம் என்னோட உயிரை வந்து உத்தரவாதப்படுத்த இல்லைங்கும் பொழுது யார் எல்லாரும் முன் வர மாட்டாங்கல்ல.
உயிருக்கு அச்சுறுத்தல் வரக்கூடிய அளவுக்கு உள்ள ரகசியங்கள் இருக்கு.
உறுதியா உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. ஏங்க அங்க வந்து IAS officer training எடுக்கிறாங்க, இந்திய ராணுவத்துக்கு பயிற்சி கொடுக்குறாரு, பிரதமர் வர்றாரு, ஜனாதிபதி வர்றாங்க, அரசு அதிகாரிகள், அரசு இயந்திரம் முழுக்க அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள போகுது. அப்படி இருக்கிற ஒருத்தரை எதிர்த்து எப்படி பேசுவாங்க? எனக்கு வயசு 65 ஆச்சு, இன்னைக்கு இருந்தா என்ன நாளைக்கு போனா என்னங்கிற தைரியத்துல நான் பேசுறேன். எல்லாரும் அப்படி பேசுவாங்களா? அந்த உயிர் அச்சுறுத்தல்ங்கிறத உறுதியா இருக்கு. அவர் சொல்றாருல, கோவப்படுறாருல, சர்க்குருன்னு என்னை கூப்பிடு அப்படின்னு ஓப்பனா ரிப்போர்ட்டர்கிட்ட மிரட்டுறாருல்ல. நீங்க அதை விட என்ன இது இருக்குது? அவர் ஜக்கின்னு தானே அறியப்பட்டாரு, சர்க்குருன்னு எங்க அறியப்பட்டார் அவரு? அவரா வச்சுக்கிட்ட பேர் தானே அது.
அங்க வந்து முதல்ல வந்து ஒரு மத சார்பற்ற ஆன்மீகம் என்பதாக அது அறியப்பட்டது. ஆரம்பத்துல எந்த மதத்தின் பிரதிநிதியாகவும் தன்னை அவர் காட்டிக்கல, எல்லா மதத்துக்கும் பொதுவான ஆன்மீகம் என்பதாகலாம் சொன்னாங்க. பின்னாடி பைரவி சிலையை கொண்டு வந்து வச்சாரு, அப்புறம் வந்து லிங்கத்தை கொண்டு வந்து வச்சாரு, அப்புறம் லிங்கத்துல வந்து பட்டையை தூக்கிட்டு நாமத்தை போடுறது அப்படின்னு ஒண்ணு செஞ்சாரு. அதுக்கப்புறம் அவருடைய சிலையவே கொண்டு வந்து வச்சு ஆதி yogi அப்படின்னு வச்சிட்டாரு. ஒரு மதம் சாரா தியானம் ஆன்மீகம் அப்படின்னு இருந்தது. அப்படியே மதம் சார்ந்ததாக எப்படி மாறிச்சு, ஏன் மாறிச்சு?
மதம் சார்ந்துதான் இயங்குனாரு, வெளியில தெரியாமல் இருந்தது அவ்வளவுதானே தவிர வெளியில சொல்லிக்கிறது மதம் சார்ந்து இயங்குறதுக்கும் மதம் வெளியில சொல்லிக்கிறதுனால வர எல்லாரும் வரணுங்கிறதுக்காக முதல்ல சொல்லிக்குவாங்க இல்லையா? நான் மதம் சார்பற்ற ஆள் முதல்ல வந்து தன்னை நிலைநிறுத்திக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா பின்னாட்களில் வந்து அவங்க அவருடைய முழு உருவமா பின்னாடி தெரிய வர்றது அதுதான் உண்மை. அவரு தியானலிங்கம் அந்த லிங்கத்தை கொண்டு வர்றதுக்கும் பின்னாடி சிவ அவர் ஆதியோகின்னு சொல்லி சிவனோட சிலையை வடிவமைச்சதா சொல்றாரு. அதான் பிறை சந்திரன்லாம் வைக்கிறாரு. ஆனா அவருக்கு கோபி சந்தனத்தை தடவுறாரு. இதை போய் ஆதீனம் எல்லா ஆதீனங்களும் அங்க போனாங்க, சைவமோட ஆதீனங்கள்லாம் யாருமே அவர் வாய் திறந்து கேட்கல. திருநீர் தான் அவரோட அடையாளம், சிவனுக்கான அடையாளம். அதை யாருமே கேட்கவே இல்லை. அதை கேட்காமலே தான் நடந்தது. இந்து கோயில்களை வந்து அரசிடம் இருந்து எடுக்கணுங்கிறதெல்லாம் அவர் பேசினார்.
ஆமா,
அதை கூட எதிர்த்து பழைய முன்னாள் நிதியமைச்சர் வந்து தமிழ்நாட்டு நிதியமைச்சர் வந்து விமர்சனம் பண்ணார். இந்து கோயில்களை வந்து அறநிலையத்துறையில இருந்து எடுக்கணும்னு சொல்லி பேசினார்ல அவரு. அவர் எப்படி மதம் சாராம இருப்பாரு?
இடையில நிறைய புகார்கள் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி காவிரி கூக்குரல் அப்படின்னு ஒண்ணு நடத்தினாரு, மரங்கள் நடுவது, 1 கோடி மரங்கள் நடுவது, 2 கோடி மரங்கள் நடுவது அப்படிலாம் வந்து மூவ்மெண்ட் நடத்தினாரு. இதனூடாக 10,000 கோடி ரூபாய்க்கு மேல பணத்தை வந்து ஒரு வசூல் பண்ணாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அது உண்மைதானா? அது உண்மைதான்.
ஆமா, அமெரிக்காவில கூட ஏகப்பட்ட இடத்த வித்திருக்கிற அந்த இடத்த வாங்குறவங்க திருப்பி விற்க முடியாது. அப்படிதான் அந்த சட்டமே இருக்குது. அமெரிக்காவில வந்து ஒரு இது அங்க ஒரு ஆசிரமம் கட்டியிருக்காரு. அங்க வந்து இப்ப நீங்க அங்க நீங்க ஒரு இடம் வீடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, வீடோ ஒரு குடிலோ ஏதோ ஒண்ணு வாங்குனீங்கன்னா அந்த குடில் நான் இறந்ததுக்கு அப்புறம் அது வந்து ட்ரஸ்ட்டுக்கே போயிடும். நான் என்னோட வாரிசுகளுக்கு வராது.
அப்படியான ஒரு சட்டத்தை அங்க வச்சிருந்தார் அமெரிக்காவில. அமெரிக்காவிலையும் அதை செஞ்சார். ரஜினிஷ் எப்படி வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு போனாரோ அதே மாதிரி இவரும் அங்க வந்து செஞ்சார். அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து எல்லாருடைய பணத்தையும் வந்து வாங்குறது தான் அவருடைய வேலையாவே இருக்குது. அது பல்வேறு வகையில பல்வேறு விஷயங்கள்ல பல்வேறு நெருக்கடிகளை சரி பண்ணி கொடுப்பதற்கான தரகராகவும் இருக்கிறதாக எனக்கு செய்திகள்.
அந்த நெருக்கடிகளை சரி செய்து கொடுத்து பணம் சம்பாதிக்கிறது என்ன, அது என்னது
அதை வந்து நம்ம விசாரணையில தான் தெரியும் தோழர். எனக்கு ஆரம்ப காலத்துல தொடர்பு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இது தொடர்பா வந்து சவுக்கு நிறைய விஷயங்களை வந்து எழுதி வெளிக்கொணர்ந்தாரு.
உங்களுக்கு தெரியும்?
வழக்குகள் ஏகப்பட்ட வழக்குகள் வந்து நிலுவையில இருக்குது. அவர் கஞ்சா குடிச்ச கைதான வழக்கு கூட க்ளோஸ் ஆகல, காட்டூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறது. இப்போ ஒளிப்படத்தோடவே இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த படம் வெளியிலலாம் வந்துச்சு. அவர் கஞ்சா லாக்கப்ல இருக்கிற படமே வெளியில வந்தது.
ஒரு கஞ்சா அப்படிங்கிறது இருக்குது, கஞ்சா பயிரிடுகிறார் மலையை சுற்றி அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க. அவருடைய தீர்த்தத்துல கஞ்சா பயன்படுத்தப்படுகிறது, போதை பொருள் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. பிரசாதத்தில் கலக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க, வசிய மருந்து கலக்கப்படுகிறது. நிறைய எல்லாமே வந்து அபிப்பிராயங்களா இருக்குது. உள்ள இருக்கிறவங்களும் வாயை திறந்து பேச மாட்டேன்றாங்க. அவர் ஒரு கஞ்சா பயன்படுத்தினதுக்காகத்தான் அவர் கைது செஞ்சு சிறைக்கு போனார், ஒரு மேல வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த போதைப் பொருளோட அவருக்கு என்ன தொடர்பு?
நிறைய விஷயங்கள் ஹேசியங்களாகவும் யூகங்களாகவும் சில விஷயங்களை சொல்ல முடியும். குஜராத்தில் அதானி இதுல வந்து அந்த போர்ட்ல வந்து வந்த 3000-4000 கிலோ வந்து ஹெராயின் காணா போனது, தமிழ்நாட்டில் திடீரென்று இங்க வந்து போதைப்பொருள் பழக்கம் அதிகமா இருக்குன்னு பிஜேபியினர் பேசுவதும் அதை இதையும் தொடர்பு படுத்தி பார்க்கும்பொழுது நம்ம யாரு கூட கொண்டு வந்து சேர்க்கறதுங்கிற கேள்விக்கு நீங்க வந்தீங்கன்னா அது எங்க போய் நிற்குங்கிற கேள்வி உங்களுக்கே புரியும்.
இது போதைப் பொருள் அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொன்னு கொலை வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அவருடைய மனைவி வந்து மகா சமாதி அடைந்து விட்டார்.
அவரோட மனைவி விஷயங்கள்லயும் நிறைய செய்திகள் வந்து இருக்குது. என்னன்னு சரியா பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஸ்டேட் பேங்க்ல பணிபுரிந்ததா ஒரு செய்தி இருக்குது. இன்னொரு செய்தியும் சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல. திருமணம் ஏற்கனவே திருமணமாகி ரெண்டாவது கணவர் தான் ஜக்கிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் இருக்குது. அது எவ்வளவு தூரம் உண்மைங்கிறது உறுதிப்படுத்தப்படணும். அதனால மகாசமாதிங்கிறதெல்லாம் அப்புறம் எல்ஜிபி அவங்களுடைய அவர் பாரதி இருந்தாங்க, அவங்க கூட அந்த கோயில், அந்த பெண் தெய்வம் கோயில் எனக்கு மறந்து போச்சு அந்த அம்மா கோயில். அந்த கோயில் இது பண்ணும் பொழுது பூஜை பண்ணும் பொழுது கணவன் மனைவியா செய்யறதா அந்த யாகம் செய்யணும்னு சொல்லி இவர் பக்கத்துல அந்த பாரதி தான் உட்கார்ந்துருப்பாங்க.
பைரவி கோயிலா?
பைரவி, பைரவி, எஸ், லிங்க பைரவி. அவர் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறது எல்ஜிபி. இப்ப அவங்களும் அவரை விட்டு வெளில போயிட்டாங்கன்னு சொன்னாங்க.
அந்த பாரதி அவங்களுடைய தொடர்பு காரணமாக தான் முதல் மனைவி ஆட்சேபனை தெரிவித்ததாகவும் அதற்காக அவர் கொல்லப்பட்டதாகவும் அவர் கொலை வழக்கு தான் பதிவு பண்ணியிருக்கிறாங்க வழக்கு.
ஆமா ஆமா ஆமா, அவங்க பெற்றோர்களே வந்து சந்தேகம் எழுப்புனாங்களே.
ஆமா, ஏன்னா எங்க முறைப்படி புதைக்க தான் செய்யணும், ஆனா அவர் எரிச்சிருக்கிறாரு. அதுலயும் எங்களுக்கு தகவல் சொல்லிட்டு நாங்க வர்றதுக்குள்ளே எரிச்சிருக்கிறாரு அதனால இது சந்தேகம் இருக்குது. சரி, இவ்வளவு சந்தேகங்கள்லாம் இருக்கு இல்லையா? யாருமே பார்க்கல, அவங்க மகா சமாதி அடைஞ்சு யாருமே பார்க்கல. காவல்துறை என்னதான் செஞ்சது?
காவல்துறை எல்லா ஆபீசரும் அங்க இருக்கிறாங்க. நான் தான் உங்களுக்கு சொல்லணும், இன்னொரு செய்தி சொல்றேன். 2006 2011 மிக கடுமையான மின்சார நெருக்கடி தமிழ்நாடே தத்தளிச்சது. எல்லா உற்பத்தி நிறுவனங்கள் எல்லாரும் தத்தளிச்ச காலகட்டங்கள்ல 24/7 24 மணி நேரமும் தங்கு தடையின்றி மின்சாரம் அங்க வந்து கிடைச்சது அவங்களுக்கு. நான் தற்செயலா அங்க அந்த சமயத்துல அங்க போக வேண்டிய ஒரு சூழல் இருந்தது, போனேன். அப்போ எனக்கு தகவல் இருந்தது, அவங்க வந்து சிறுவாணி குடிநீருக்காக மின் இணைப்பு போயிருந்த இதுல இருந்து இவருக்கு ஈஷாக்கு மின் இணைப்பு கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னாங்க. அது அப்புறம் வெளியில வந்து எல்லா பக்கமும் வெளியில செய்தி வந்து அது புகாரா மாறி அப்புறம் தான் அது நிறுத்துறாங்க. அந்த அளவுக்கு அவரோட செல்வாக்கு வந்து அதிகாரிகள் மட்டத்திலையும் அரசு மட்டத்திலையும் இருக்குது, இருந்தது. அது காரணமா இருக்குல்ல. இப்ப இந்த வழக்குகள் தொடர்பாக ஏன் மேற்கொண்டு மேற்கொண்டு தொடர மாட்டேங்கிறாங்க? இந்த ஃபைண்டிங்ஸ் கோர்ட் இந்த ஆர்டர் போட்டதுனால இன்னைக்கு வந்து இதை போயிருக்கிறாங்க காவல்துறைக்கு தெரியாதா எத்தனை இதே ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எத்தனை பேர் அங்கே ட்ரைனிங் போறாங்க, அவங்களுக்கு தெரியாதா? புதுசா இருக்கும் போது அங்க நிறைய விஷயங்களை நீங்க ஓப்பனா பேச முடியாது. இப்ப நீங்களே சொல்றீங்க காணா போனவங்களோட பட்டியலெல்லாம் தான் சேர வேண்டி வரும்.
காணாமல் போன ஒரு பட்டியல சேர வேண்டியிருக்கும்.
ஆமா, அது உறுதி. நிறைய விஷயங்களை நீங்க பேசுனீங்கன்னா அதுதான் அவர் கார்பரேட் சாமியாருங்கிற இடத்துக்கு தானே போயிருக்காரு.
இப்ப எஸ்பி கார்த்திகேயன் அவர் தலைமையில உள்ள போயிருக்கிறாங்க, டிஎஸ்பி 2 பேர் உள்ள போயிருக்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் 4 பேர் உள்ள போயிருக்கிறாங்க, சமூக நலத்துறை அதிகாரிகள் உள்ள போயிருக்கிறாங்க. எல்லாரையும் விசாரிக்கிறாங்கன்னு கேள்விப்படுறேன். நள்ளிரவு வரை விசாரணை போயிட்டு இருந்தது அப்படின்னு கேள்விப்படுறோம்.
இவங்கெல்லாம் போயிருக்கும் பொழுது இந்த வழக்கு இதுக்கு போராடுற நிறைய வந்து தோழர்கள் இருக்கிறாங்க. அவங்கள ஒன்று ரெண்டு பேர் அவங்க விசாரிச்சாங்கனாலே நிறைய விஷயங்கள் வெளிப்படையா சொல்லிடுவாங்க. நிறைய நிறைய கள போராளிகள் இருக்காங்க. அவங்க இதுக்காகவே ஈஷாக்காகவே போராடினவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு லைவா இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. நம்ம அவரே வந்து சொல்றதுக்கு விவரங்கள் சொல்றதுக்கெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க இந்த சமூக நலத்துறை காவல்துறை அதிகாரிகள் அவங்கள்ட்ட போனாலே கோர்ட்டு கேஸே அவ்வளோ இருக்குதுங்க. அன்அப்ரூவ்டுல இதுங்கிறத நிறைய வந்து அப்ரூவல் இல்லாம கட்டியிருக்கிறாங்க. நாங்க போனோம், ரிசர்வ் ஃபாரஸ்டுக்குள்ள போனோம், திரும்பி வர முடியாம மாட்டிக்கிட்டோங்கிறது செய்தி, அதுக்கு ஆதாரம், ஒளிப்படம் எல்லாமே நான் கொடுத்துட்டேன். ஆனா இன்னைக்கு வந்து அந்த முழு பகுதி அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள எப்படி போகும்? ரிசர்வ் ஃபாரஸ்ட் எங்க
எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அவரை ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. இப்ப ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும் போதும் ஒன்றும் நடக்கல, டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும்போதும் ஒன்றும் நடக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட் நேரடியாக தொடர்புல இருக்குது, மோடி வந்துட்டு போறாரு.
ஜனாதிபதி வர்றாரு, பிரதமர் வர்றாரு, அப்புறம் என்ன நடப்பாங்க? அதிகார மைய குவிப்பா இருக்குது.
அங்க என்ன வேணாலும் நடக்கும் இல்லை. இதுதான் புட்டபர்த்திலே நடந்தது. ஒப்பீடு அப்படிதான் பார்க்கணும்னு நான் கருதுறேன். புட்டபர்த்தி சாய்பாபா கிட்ட எல்லாருமே எல்லாரும் தானே போனாங்க, யாரும் போகல. நரசிம்மராவ் போனார்ல.
இப்போ நீதிமன்றம் ஒரு இடத்துக்கு வந்திருக்குது, கடைசி நம்பிக்கை என்பது போல அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க.
நீதிமன்றத்தில் வந்திருக்கிறாங்க.
அவங்க எனக்கு டீட்டெயில் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து எனக்கு அந்த கேஸை விரிவாக்க கூடாது, அந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்லும்போது எங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்னென்ன வழக்குகள் இருக்குதோ அத்தனையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து சொன்னதன் காரணமாக இப்போ இந்த விசாரணை எல்லாமே போயிருக்குது. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வரப்போகுது. அடுத்தது 2 நாள்ல வந்து வழக்கு விசாரணை வந்து அடுத்த கட்டமா போக போகுது. இது நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதமா இருக்குதா உங்களுக்கு?
இந்த செய்திகள் நம்பிக்கை அளிக்கும் விதமாக தான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து நடக்கும்ல, அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. பார்ப்போம், உங்க எதிர்காலம் என்னவா இருக்குங்கிறதுல தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இவங்க விசாரணை முடிச்சு இவங்க கொடுக்குற ரிப்போர்ட்ல இருந்து என்ன நீதிபதிகள் என்ன மாதிரி முடிவுகள் எடுத்து அது எப்படி தீர்ப்பு சொல்றாங்கிறதுல தான் இருக்குது. பார்க்கணும், இதை வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்குதுங்கிறத. நீதிமன்றம் வந்ததுனாலதான் நாங்களும் பேசலாமா அப்படிங்கிற செய்தியை நானும் வந்தேன். இல்லைன்னா வர கொஞ்சம் யோசிப்போம்.
ஓகே ஓகே. இப்போ நீங்க சொல்ற விஷயங்கள்
ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலேயா நாங்கெல்லாம் ஜக்கின்னு கூப்பிட்டு பழகின ஆட்கள், பழைய செய்திகள்லாம் தெரிந்த ஆட்கள். இது நாங்கள் நம்ம வந்து இங்க அமைதியா இருக்கிறோம்ல. பழைய தகவல்கள் கேட்டால் எல்லாம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள், நேரடியாக நான் சம்பந்தப்பட்டிருக்கிற தகவல்கள் அதெல்லாம் என்னால் உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா என்னால் நான் உங்களுக்கு ஒரு போட்டோ கொடுக்குறேன், உங்களுக்கு அந்த போட்டோவில் நான் இருக்கிறேன், 95ல எடுத்த போட்டோ. அதனால அது வந்து உத்தரவாதமா சொல்ல முடியும். அது நடந்தது, அந்த இடத்துல நான் இருந்தேன், விட்னஸ் நான் இருந்தேன், சாட்சியா இருந்தேன். அப்ப என்ன நடந்ததுங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நம்ம யூகமாக சொல்ல முடியும்.
ஓகே, நிறைய வெளிப்படையாகவும் சில தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மர்மமாகவும் சில தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஆனாலும் இன்னும் நீங்க மனம் திறந்து பேசணும்னு எதிர்பார்க்கிறேன். அடுத்தடுத்த சந்திப்புகளை நம்ம அதை பேசலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தோழர். வணக்கம் தோழர்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.